திடீர்னு இந்த பொண்ணு உருக ஆரம்பிச்சிடுறா. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு நாள் இவ ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக ஐஸ்கிரீம் கடைக்கு வரா. அன்னைக்குன்னு பார்த்து வெயில் பயங்கரமா அடிக்கும். நிறைய பேர் ஐஸ்கிரீம் கடையில இருந்து ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு இருப்பாங்க. இவ்வளோ ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக ஐஸ்கிரீம் கடைக்கு வரா. அந்த கடைக்காரனை பார்த்த உடனே கொஞ்சம் வினோதமா சிரிக்கிறா. அந்த கடைக்காரனை எப்படியாவது மடக்கி ஃப்ரீ ஐஸ்கிரீம் வாங்கிடலாம்னு நினைச்சிட்டு இருப்பா. ஆனா அவன் உடனே கடையோட டோரை சாத்திடுறான். இப்போ இவன் கொஞ்சம் வினோதமா பார்க்க ஆரம்பிப்பான். அப்படியே இந்த பக்கம் அவளோட முகத்தை பார்த்தா அவளால பேச முடியாது. அவளோட முகம்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வடிய ஆரம்பிக்கும். அவளுக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு விரலை கட்டுறா. அந்த விரல் தனியா கீழே விழுகுது. அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு அவளால நவுற கூட முடியாது. இந்த கடைக்காரன் பிளான் போட்ட மாதிரி கரெக்டா நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமா உருகுனவ இப்போ ஃபுல்லா உருகி கீழே விழுந்துடுறா. இப்போ உருகுன ஐஸ்கிரீம் மாதிரி மாறிடுறா. இவன் வந்து உடனே டேஸ்ட் பண்ணி பாக்குறான். இவனுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஐஸ்கிரீம்குள்ள இருந்து பல்லுக்குள்ள ஒன்று மாட்டுவாங்களே அது வெளியே வரும். உடனே அதை எடுத்து வச்சுக்கிறான். அடுத்ததான் அந்த எல்லா ஐஸ்கிரீமையும் மொத்தமா ஒன்று சேர்த்து அவன் வச்சிருக்க ஃபிளேவரோட சேர்த்து இதையும் வச்சிடுறான். அந்த ஐஸ்கிரீம் ஷாப்ல இருக்க எல்லா ஐஸ்கிரீமும் இந்த பொண்ணு மாதிரி எல்லாரும் வந்து மாட்டினவங்க தான்.